பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கில் இயல் நாலில் இருக்கிற பொதுத்தமிழ் கேள்விகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் ஒன்றுலேருந்து நூறு கேள்விகள் வரைக்கும் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பதாவது கேள்வி வரைக்கும் பார்க்கலாம். சரி வாங்க கேள்விக்கு போகலாம். நூற்றி ஒன்றாவது கேள்வி, திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு ஆகிய ஏழும் தொடர்களில் இலக்கண பிழையுடன் வந்தால் அவை டேஸ் எனப்படும் அப்படின்னா வலு எனப்படும். நூற்றி ரெண்டாவது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துக்கால ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த நாலு கேள்வியை படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி தன்மை வினைகள், இரண்டாவது கேள்வி முன்னிலை வினைகள், மூன்றாவது கேள்வி படர்க்கை வினைகள், நான்காவது கேள்வி அக்ரிணை. இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. மலைகள், யானை, சென்றால் பறந்தது, நடந்தாய் வந்தீர், வந்தேன் வந்தோம். சரி, இப்போ நம்ம அதை பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி தன்மை வினைகள் வந்து வந்தேன் வந்தோம். இரண்டாவது கேள்வி முன்னிலை வினைகள் வந்து நடந்தாய் வந்தீர். மூன்றாவது கேள்வி படர்க்கை வினைகள் சென்றால் பறந்தது. நான்காவது கேள்வி அக்ரிணை வந்து மலைகள் யானை. இதுக்கு ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் அதுக்கு ஆன்சர். தன்மை வினைகள் வந்தேன் வந்தோம், முன்னிலை வினைகள் நடந்தாய் வந்தீர், படர்க்கை வினைகள் சென்றால் பறந்தது, அக்ரிணை வந்து மலைகள் யானை. நாலு மூணு ரெண்டு ஒன்று அதுக்கு ஆன்சர். நூற்றி மூன்றாவது கேள்வி, இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என் என ஏற்றுக்கொள்ளப்பட்டப்படுவது டேஸ் ஆகும் அப்படின்னா வலுவமைதி ஆகும். நூற்றி நான்காவது கேள்வி, என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது டேஸ் ஆகும் அப்படின்னா திணை வலுவமைதி. நூற்றி ஐந்தாவது கேள்வி, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேண்டும் என்பது டேஸ் வலுவமைதி ஆகும் அப்படின்னா மரபு வலுவமைதி ஆகும். நூற்றி ஆறாவது கேள்வி, செழியன் வந்தது என்பது டேஸ் ஆகும்னா திணை வலு. நூற்றி ஏழாவது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகால கலை சொற்கள் கொடுத்துருக்கேன், இதை பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி இன்ஃப்ராரெட் ரேஸ், இரண்டாவது கேள்வி காஸ்மிக் ரேஸ், மூன்றாவது கேள்வி ஸ்பேஸ் டெக்னாலஜி. இந்த பக்கம் இருக்க ஆன்சரை பாருங்க. விண்வெளி கதிர்கள், விண்வெளி தொழில்நுட்பம், அகச்சிவப்பு கதிர்கள். இப்போ நம்ம இந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி இன்ஃப்ராரெட் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகச்சிவப்பு கதிர்கள். இரண்டாவது கேள்வி காஸ்மிக் ரேஸ் வந்து விண்வெளி கதிர்கள். மூன்றாவது கேள்வி ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். மூணு ஒன்று ரெண்டு அதுக்கு ஆன்சர். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், காஸ்மிக் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். மூணு ஒன்று ரெண்டு அதுக்கு ஆன்சர். நூற்றி எட்டாவது கேள்வி, நீ வந்தேன் என்பது டேஸ் ஆகும்னா இடவலு.
நூற்றி ஒன்பதாவது கேள்வி, நேற்று வருவான் என்பது டேஸ் ஆகும்னா காலவலு. நூற்றி பத்தாவது கேள்வி, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டால் வினாவலு. நூற்றி பதினொன்றாவது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துக்காவில் கலைச்சொற்கள் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு மூணு கலைச்சொற்கள் இருக்குது. அந்த மூணையும் கேள்வி முதல்ல படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி மீனுண் தொழில்நுட்பம். இரண்டாவது கேள்வி உயிர் தொழில்நுட்பம். மூன்றாவது கேள்வி புற ஊதா கதிர்கள். இப்போ இந்த பக்கம் இருக்க ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. Biotechnology, ultra violet rays, nano technology. இப்போ நம்ம இந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி மீனுண் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது நேனோ டெக்னாலஜி. இரண்டாவது கேள்வி உயிர் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது பயோடெக்னாலஜி. மூன்றாவது கேள்வி புற ஊதா கதிர்கள் அல்ட்ரா அல்ட்ரா வயலட் ரேஸ். இதுக்கு ஆன்சர் மூணு ஒன்று ரெண்டு அதுக்கு ஆன்சர். மீனுண் தொழில்நுட்பம் நேனோ டெக்னாலஜி, உயிர் தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி, புற ஊதா கதிர்கள் வை அல்ட்ரா வயலட் ரேஸ். மூணு ஒன்று ரெண்டு தான் அதுக்கு ஆன்சர். நூற்றி பன்னிரெண்டாவது கேள்வி, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல் டேஸ் ஆகும் அப்படின்னா மரபு வலு. நூற்றி பதிமூன்றாவது கேள்வி, வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது டேஸ் ஆகும் அப்படின்னா பால் வலுவமைதி. நூற்றி பதினான்காவது கேள்வி, மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது டேஸ் ஆகும் அப்படின்னா இட வலுவமைதி. நூற்று பதினைந்தாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது டேஸ் ஆகும் அப்படின்னா கால வலுவமைதி. நூற்றி பதினாறாவது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகவில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த நாலு கேள்வியை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள். இரண்டாவது கேள்வி அன்றாட வாழ்வில் அறிவியல். மூன்றாவது கேள்வி காலம். நான்காவது கேள்வி முகப்புத்தக வலையினிலே. இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங், டெபோரா பர்னாந்த், நீலமணி, சா தமிழ்ச்செல்வன். சரி, இப்போ நம்ம அதை பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீலமணி. இரண்டாவது கேள்வி அன்றாட வாழ்வில் அறிவியல் வந்து பார்த்தீங்கன்னா சா தமிழ்ச்செல்வன். மூன்றாவது கேள்வி காலம் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். நான்காவது கேள்வி முகப்புத்தக வலையினிலே வந்து பார்த்தீங்கன்னா டொபோரா பர்னாந்து. இதுக்கு ஆன்சர் மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் அதுக்கு ஆன்சர். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீலமணி, அன்றாட வாழ்வில் அறிவியல் வந்து சா தமிழ்ச்செல்வன். மூன்றாவது காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங், முகப்புத்தக வலைநிலை வந்து பார்த்தீங்கன்னா டெபோரா பர்னாந்து. மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் அதுக்கு ஆன்சர்.
நூற்றி பதினேழாவது கேள்வி, கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல் டேஸ் ஆகும் அப்படின்னா விடை வலு. நூற்றி பதினெட்டாவது கேள்வி, கண்ணகி உண்டான் என்பது டேஸ் ஆகும்னா பால் வலு. நூற்றி பத்தொன்பதாவது கேள்வி, பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது அப்படின்னா வானத்தையும் பேரொளியையும். நூற்றி இருபதாவது கேள்வி, விசும்பில் ஊழி என தொடங்கும் பரிபாடலை எழுதியவர் யார் அப்படின்னா கீரந்தையார். நூற்றி இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பரிபாடல் டேஸ் என்னும் புகழுடையது அப்படின்னா ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. நூற்றி இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா பரிபாடல். நூற்றி இருபத்தி மூன்றாவது கேள்வி, பரிபாடலில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளவர்கள் டேஸ் அப்படின்னா உரையாசிரியர்கள். நூற்று இருபத்தி நான்காவது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துகவில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த கேள்விகளை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி அவன், இரண்டாவது கேள்வி பறந்தன, மூன்றாவது கேள்வி நடந்தாய், நான்காவது கேள்வி வந்தேன். இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. தன்மை வினை, முன்னிலை வினை, படர்க்கை வினை, படர்க்கை பெயர். சரி, இப்போ இந்த பொறுத்துக்காவை பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி அவன் அப்படிங்கிறது படர்க்கை பெயர். இரண்டாவது கேள்வி பறந்தன அப்படிங்கிறது படர்க்கை வினை. மூன்றாவது கேள்வி நடந்தாய் அப்படிங்கிறது முன்னிலை வினை. நான்காவது கேள்வி வந்தேன் அப்படிங்கிறது தன்மை வினை. இதுக்கு ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் அதுக்கு ஆன்சர். அவன் படர்க்கை பெயர், பறந்தன படர்க்கை வினை, நடந்தாய் முன்னிலை வினை, வந்தேன் தன்மை வினை. நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் அதுக்கு ஆன்சர். நூற்று இருபத்தைந்தாவது கேள்வி, பஞ்சபூதங்களில் முதல் பூதம் எனப்படுவது டேஸ் அப்படின்னா வானம். நூற்றி இருபத்தி ஆறாவது கேள்வி, கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள இலக்கிய நயம் எது அப்படின்னா எதுகை. நூற்றி இருபத்தி ஏழாவது கேள்வி, பரிபாடலில் புவிக்கு கூறப்பட்ட ஓமை டேஸ் அப்படின்னா நெருப்பு பந்து. நூற்றி இருபத்தி எட்டாவது கேள்வி, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இவ்வடியில் அமைந்துள்ள பெரும்பான்மை நயம் டேஸ் அப்படின்னா மோனை. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இவ்வடியில் விசும்பு என்னும் சொல்லின் பொருள் டேஸ் அப்படின்னா வானம். நூற்றி முப்பதாவது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகவில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த நாலு கேள்வியை படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி செழியன் வந்தது. இரண்டாவது கேள்வி கண்ணகி உண்டான். மூன்றாவது கேள்வி நீ வந்தேன். நான்காவது கேள்வி நேற்று வருவான். இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சர் படிக்கிறேன் பாருங்க.
காலவலு, இடவலு, பால்வலு, திணைவலு. சரி, இப்போ நம்ம அந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி, செழியன் வந்தது அப்படிங்கிறது திணைவலு. இரண்டாவது கேள்வி, கண்ணகி உண்டான் அப்படிங்கிறது பால்வலு. மூன்றாவது கேள்வி, நீ வந்தேன் அப்படிங்கிறது இடவலு. அடுத்தது நான்காவது கேள்வி, நேற்று வருவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலவலு. இதுக்கு ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் அதுக்கு ஆன்சர். செழியன் வந்தது திணைவலு, கண்ணகி உண்டான் வந்து பால்வலு, நீ வந்தேங்கிறது இடவலு, நேற்று வருவான் அப்படிங்கிறது காலவலு. நாலு மூணு ரெண்டு ஒன்று அதுக்கு ஆன்சர். நூற்றி முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இவ்வடியில் ஊழ் என்னும் சொல்லின் பொருள் டேஸ் அப்படின்னா முறை. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் திரு அண்டப்பகுதி பற்றி கூறியவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். நூற்றி முப்பத்தி மூன்றாவது கேள்வி, தன்பெயல் தலைய ஊழியும் இதில் குளிர்ந்த மலை என்னும் பொருள் தரும் சொல் டேஸ் அப்படின்னா தன்பெயல். நூற்றி முப்பத்தி நான்காவது கேள்வி, பரிபாடலில் எத்தனை பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன அப்படின்னா இருபத்தி நான்கு பாடல்கள். நூற்றி முப்பத்தி ஐந்தாவது கேள்வி பொறுத்துக்க. இந்த பொறுத்துக்கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த நாலு கேள்வியை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி, என் அம்மை வந்தாள். இரண்டாவது கேள்வி, கத்துங்குயிலோசை என்றன் காதில் விழ வேண்டும். மூன்றாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். நான்காவது கேள்வி, வாடா ராசா என மகளை பார்த்து தாய் அழைப்பது. சரி, இப்போ நாம் இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. பால் வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி, திணை வலுவமைதி. சரி, இப்போ நம்ம அந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி, என் அம்மை வந்தாள் அப்படிங்கிறது திணை வலுவமைதி. இரண்டாவது கேள்வி, கத்துங்குயிலோசை என்றன் காதில் விழ வேண்டும் அப்படிங்கிறது மரபு வலுவமைதி. மூன்றாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படிங்கிறது கால வலுவமைதி. நான்காவது கேள்வி, வாடா ராசா என மகளை பார்த்து தாய் அழைப்பது வந்து பால் வலுவமைதி. இதுக்கு ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் அதுக்கு ஆன்சர். என் நம்மை வந்தால் அப்படிங்கிறது திணை வலுவமைதி, கத்துங்குயிலோசை என்றன் காதில் விழ வேண்டும் மரபு வலுவமைதி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் கால வலுவமைதி, வாடாராசா என மகளை பார்த்து தாய் அழைப்பது வந்து பார்த்தீங்கன்னா பால் வலுவமைதி. நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் இதுக்கு ஆன்சர். நூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி, மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இரு நிலத்து ஊழியும் இப்பாடலின் ஆசிரியர் யாரு அப்படின்னா கீரந்தையார். நூற்றி முப்பத்தி ஏழாவது கேள்வி, பால் வீதிகள் கண்டுபிடிப்பில் எட்வின் ஹப்பிலுக்கு முன்னோடி டேஸ் ஆவார் அப்படின்னா மாணிக்க வாசகர்.
நூற்றி முப்பத்தி எட்டாவது கேள்வி, மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இரு நிலத்து ஊழியும் இந்த பாடலடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பரிபாடல். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் யார் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். நூற்றி நாற்பதாவது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகவில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த நாலு கேள்வியை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி, நீ வந்தேன். இரண்டாவது கேள்வி, நீ வந்தாய். மூன்றாவது கேள்வி, நேற்று வருவான். நான்காவது கேள்வி, நேற்று வந்தான். இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை பாருங்க. இட வளாநிலை, இடவலு, கால வளாநிலை, கால வலு. இப்போ நம்ம இந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி, நீ வந்தேன் அப்படிங்கிறது இடவலு. இரண்டாவது கேள்வி, நீ வந்தாய் அப்படிங்கிறது இடவளா நிலை. மூன்றாவது கேள்வி, நேற்று வருவான் அப்படிங்கிறது கால வலு. நான்காவது கேள்வி, நேற்று வந்தான் அப்படிங்கிறது கால வளா நிலை. இதுக்கு ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணு அதுக்கு ஆன்சர். நீ வந்தேன் இடவலு, நீ வந்தாய் இடவளா நிலை, நேற்று வருவான் காலவலு, நேற்று வந்தான் காலவளா நிலை. ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் அதுக்கு ஆன்சர். நூற்று நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எப்பொழுது வெளியானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. நூற்று நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். நூற்றி நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா நாற்பது மொழிகளில். நூற்றி நாற்பத்தி நான்காவது கேள்வி, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள காட்சி கூடங்கள் எத்தனை அப்படின்னா பத்து. நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் ஸ்டீஃபன் ஹாக்கிங் மேலும் இயங்கிய ஆண்டுகள் டேஸ்னா ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள். நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங்குக்கு ஏற்பட்ட நோய் டேஸ் அப்படின்னா பக்கவாதம். நூற்றி நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை டேஸ் அடிப்படையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கினார் அப்படின்னா கணிதவியல். நூற்றி நாற்பத்தி எட்டாவது கேள்வி, இப்புவியின் படைப்பில் கடவுள் என்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை டேஸ் மறுத்தார் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பிரபஞ்சத்தை இயக்க வைக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர் டேஸ் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். நூற்றி ஐம்பதாவது கேள்வி, கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜான் வீலர். இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது கேள்விகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வியிலிருந்து இரநூறு கேள்விகள் வரைக்கும் பார்க்கலாம்.